என்னுடைய பேர் பிரித்திக் சாய். என்னுடைய பேர். அவங்க அம்மா பேர் வந்து கலைவாணி, அவங்க அப்பா பேர் வந்து செந்தில்குமார். இவங்க கும்பகோணம் தென்னூர். இவங்க நான் வந்து திருவையாறுக்கு பக்கம் புனவாசல். இவனுக்கு வந்து ஹார்ட்டு ப்ராப்ளம். இவனுக்கு டாக்டர் வந்து தஞ்சாவூரில் வச்சுருந்தா பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே சென்னைக்கு அழைச்சிட்டு போனோம். சென்னைக்கு அழைச்சிட்டு போனால் அப்போலோ டாக்டர் வந்து பார்த்தாங்க, நாங்கள் செய்கிறோன்ட்டு. அவங்க வந்து பார்த்துட்டு இது கிரிட்டிக்கலாக இருக்குது, இது செய்ய முடியாது, ஆனால் ஒரு குழந்தையா இருக்குன்ட்டாங்க. காவேரியில் ஆப்ரேஷன் பண்ணலான்னு டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு வந்துட்டோம் சென்னையிலேருந்து. காவேரி டாக்டர் வந்து பார்த்துட்டு இது கிரிட்டிக்கலாக இருக்குது, பார்க்க முடியாது, ஆனால் ஒரு குழந்தையா இருக்குது, நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் குழந்தைக்கு நாங்கள் உத்தரவாதம் கிடையாதுன்ட்டாங்க. உடனே மறுபடியும் இங்கே தஞ் தஞ்சாவூரே கொண்டு வந்தோம். தஞ்சாவூர் கொண்டு வந்தால் பார்க்க முடியாதுன்ட்டாங்க. மறுபடியும் ரொம்ப ஆச்சு போச்சுன்னு போயிடுச்சு, மூச்சு பேச்சு இல்லாமல் போயிடுச்சு. தஞ்சாவூர் கலெக்டரு உடனே கார் பிடிச்சி எங்கேயும் நிற்கக்கூடாது, எந்த காரும் மாற்றக்கூடாது, நேரடியாக சென்னைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே ஆம்புலன்ஸ் வேன் வச்சு சென்னைக்கே கொண்டு போனோம். கொண்டு போய் அங்கே அட்மிஷன் போட்டோம். எனக்கு ரொம்ப சீரியஸாக ஆகிடுச்சு. நான் அங்கே வந்துட்டேன். வந்து இங்கே புனாவாசலில் வந்து தங்கியிருக்கக்குள்ளே ஒரு பொண்ணு ஃபோன் அடிச்சிச்சு எனக்கு. நல்லா இருக்கீங்களாக்கா அப்படின்ட்டு. என்னமோ தெரிலக்கா, உங்கள் ஞாபகம் வந்துச்சு, நான் ஃபோன் அடிக்கிறேன்னு சொன்னாங்க. நான் அழுதுகிட்டே பேசினேன். அப்போ அந்த பொண்ணு சொன்னிச்சு, ஏக்கா அழுவுறீங்க, நல்லா இருப்பீங்க, ஏக்கா அழுவுறீங்கன்னு. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, பேர பிள்ளைக்குன்னா. அக்கா குழந்தையேசு கோயிலுக்கு போங்கக்கா, குழந்தையேசு கோயில் வந்து இயேசு வந்து நல்லா வச்சுருவாருக்கா, நீங்கள் ஒரு தரம் நீங்கள் வேண்டி நீங்கள் சாட்சி சொல்லுங்கக்கா, நல்லா போய்டும்க்கா அப்படின்னு சொன்னிச்சு. எல்லா சாமியும் வேண்டிக்கிட்டோம். ஆனால் அழுதோம், நாலு மாதமாக அழுதோம். ஆனால் நான் சொன்னேன், குழந்தை கோயிலே நான் வந்து சாட்சி சொல்கிறேன், என் பேர பிள்ளைக்கு நீ நல்லா வைக்கணும், நான் ஆப்ரேஷன் பண்ணி முடிஞ்சதுமே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வீட்டில் படுத்திருந்தேன். எங்கள் பொண்ணு சொல்லி முடிஞ்சு ஒரு ரெண்டு நாள் கழித்து எங்கள் பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணுச்சு. அம்மா டாக்டர் ஃபோன் பண்ணது ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாமான்னு சொன்னிச்சு. நான் அங்கேருந்து போனேன். மொதல் நாள் போனேன், மக்கிய நாள் ஆப்ரேஷன்ட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணோடனே அந்த டாக்டர் செய்ய முடியாதுன்னு சொன்ன டாக்டர் மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் வருவார். உடனே ஆப்ரேஷன்ட்டாங்க. மக்கிய நாள் ஆப்ரேஷன் வெள்ளிக்கிழமை, நான் புதன்கிழமை போ வியாழக்கிழமை நைட்டு நான் அங்கே போய் தங்கியிருந்தேன். வெள்ளிக்கிழமை ஆப்ரேஷன். ஆப்ரேஷன் பண்ணி எந்த ஆப்ரேஷனும் வந்து ஏழு மணிக்கு முடியும், இல்லைனா ஒம்பது மணிக்கு முடியும் பெரிய ஆப்ரேஷன். இவனுக்கு ஒன்றரை மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. டாக்டர் வெளியில் வந்தாங்க. என்ன சார் இவ்வளோ புள்ள நல்லா இருக்கானான்னு கேட்டேன். அம்மா நாங்கள் செய்யலம்மா, கடவுள் தாம்மா ஆப்ரேஷன் பண்ணார், நாங்கள் கத்தியை மட்டும்தாம்மா கையில் எடுத்தோம், ம் எப்படி ஆப்ரேஷன் நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாதும்மா ஆனாங்க.
ஒவ்வொரு குழந்தையும் ஆப்ரேஷன் பண்ணி இருபத்தி ரெண்டு நாள் ஒரு மாதம் கூட பெட்டில் இருக்கும். ஆனால் இவன் வந்து மூணே நாளுக்குள்ளே குணமாயிட்டான். இவன் எப்படி குணமானானே எங்களுக்கே தெரியாது. நாங்களே ஆச்சரியப்பட்டு இன்னும் ஏழாம் நாளே டிஸ்சார்ஜ் பண்ணாங்க இவனை. என்ன சார் இவ்வளோ சீக்கிரமாக டிஸ்சார்ஜ் பண்ணுறீங்களேன்னு டாக்டரை கேட்டோம். அப்போ டாக்டர் சொன்னாங்க, அம்மா உன் பேர பிள்ளை எப்படின்னு தெரியலம்மா, எங்களுக்கே தெரியல, ஆனால் இவ்வளோ சீக்கிரம் குணமாயிடுச்சு. இவனோட ஆப்ரேஷன் பண்ணவங்களே இவ்வளோ நேரம் வச்சுருக்கீங்களே சார், இருபத்தி ரெண்டு நாளாக ஆகும்னு சொல்கிறீங்களேன்னு. இல்லைம்மா அது என்னன்னே தெரியல எங்களுக்கு சொன்னாங்க. உள்புண் ஆறத்துக்கு எப்படி மூணு மாதம் ஆகும்னு சொன்னாங்க. இவனுக்கு இருபது நாளுக்குள்ளேயே உள்புண் ஆறிடுச்சு. மேலே ஆப்ரேஷன் போட்டிருக்கு, உள்ளார ஆப்ரேஷன் போட்டிருக்கு. மூ இருபத்தி இருபது நாள்லேயே ஆப்ரேஷன் ஆகிடுச்சு இருந்துச்சு. மறுபடியும் செக்கப் பண்ணோம், நல்லா ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இப்போ ம மூணாவது வாட்டி ரெண்டாவது வாட்டி செக்கப் பண்ணோம். அப்போ டாக்டர் சொன்னாங்க, நல்லா இருக்காம்மா, இவனை ஸ்கூலுக்கு அனுப்பலான்னு சொன்னாங்க. மறுபடியும் மணிமாறன் சார்கிட்ட தஞ்சாவூர் கொண்டு வந்தோம். அப்போ ம இது டெஸ்ட் எடுத்தோம் இவனுக்கு. டெஸ்ட்டு பண்ணப்போ அப்போ சொன்னாங்க, ஆட்டில் வந்துமா அந்த வால்வில் வந்து ஒரே ஒரு ஓட்டை இருக்குது, அதை வந்து ஊசி மூலியமாகவோ மருந்து மூலியமாகவே சரி பண்ணிடலாமா, இவனை ஓட விடாமல் விளையாட விடாமல் வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்கன்னாங்க. இந்த அற்புதம் செய்த குழந்தை இயேசுக்கு கோடான கோடி நன்றி.